உயிரே உயிரே உன்னை விட எதுவும் உயிரில் பெரிதாயில்லை.
என்ன மாமா, சவாரிக்கு கிளம்பிட்டு இருக்கீங்களா?
வாடா மாப்பிள்ள, நேத்தி வண்டி ஓடலை, அதுக்குள்ள அவ்வளோ தூசி ஆயிடுது. என்னடா மாப்பிள்ள இந்த பக்கம்?
ஒன்றும் இல்லை மாமா, ஆற்றுல மீன் பிடிச்சோம். சரி அத்தை கிட்ட கொடுக்கலாம், நீங்கள் சமைச்சா சாப்பிடுவீங்களேன்னு எடுத்துட்டு வந்தேன்.
என்ன மீன்? கெண்டை மீனா?
ஆமா மாமா, துள்ளுக்கண்டை போட்ட வலையில எனக்கு தான் மாமா மாட்டுனுச்சு. அம்புட்டே அள்ளிட்டு வந்துட்டேன். நம்ம வலையிலேருந்து எதுவும் தப்ப முடியாதுல்ல. போடுறது யாரு? இந்த காளியாச்சே. வலையில மாட்டாதான் என்ன?
என் மாப்பிள்ள நீ திமிங்கலமாச்சே, எல்லாத்தையும் பிடிச்சிட மாட்ட.
எங்க மாமா?
அத்தை அங்கே உள்ள இருக்கிறா, போய் பாரு.
சரி மாமா.
மாப்பிள்ள இருந்து சாப்பிட்டுட்டு தான் போகணும். நான் சாயந்தரம் வர்றேன்.
அம்மா தயிர் சாதம் கட்டினியா?
தயிர் சாதம் இல்லடி, இன்னைக்கு கார குழம்பு. கத்திரிக்காய் மாங்காய் போட்டு வச்சிருக்கிறேன், நல்லா வாசமா இருக்குது.
அம்மா தயிர் சாதம் கட்ட வேண்டியது தானே, எதுக்கு குழம்பெல்லாம் கட்டுறீங்க?
சாதமா டெய்லி எப்படி தயிர் சாதம் திம்பாங்க? ஒரு வயசுக்கு வந்த பொண்ணு டெய்லி தயிர் சாதமா சாப்பிடுவாங்க? நீ இன்னும் குழந்தை இல்லடி, தயிர் சாதமே சாப்பிட்டுட்டு இருக்கிறதுக்கு. குழம்பு சாதம் இன்னைக்கு கட்டியிருக்கிற, சாப்பிடு.
நாளைக்கு தயிர் சாதம் கட்டலைன்னா எனக்கு சாப்பாடே வேண்டாம்.
அத்தை, அத்தை,
யாரோ வந்திருக்கிறாங்க பாரு, போய் யாருன்னு பாரு. நான் தண்ணி பாட்டில் எடுத்துட்டு வரேன்.
என்ன வீடே அமைதியா இருக்குது, அம்முக்குட்டியை காணும்.
மாமா வாங்க மாமா.
அம்முக்குட்டி, காலேஜ் கிளம்பிட்டியா?
ஆமாம் மாமா.
இன்னும் எத்தனை மாசம் இருக்குது படிப்பு முடிய?
இன்னும் 6 மாதம் இருக்குது மாமா.
ஆத்துல மீன் பிடிச்சேன், சரி அம்முக்குட்டிக்கு பிடிக்குமேனு எடுத்துட்டு வந்தேன். நான் கொண்டு விடவா காலேஜ்க்கு? வரியா?
இல்லை மாமா வேண்டாம், நான் பஸ்ஸில் போய்க்கிறேன்.
அட வா, இன்னைக்கு ஒரு நாள் நான் கொண்டு விடுறேன்.
இல்லை மாமா வேண்டாம்.
வாப்பா காளி, எப்போ வந்த?
அத்தை நல்லா இருக்கீங்களா? இப்பதான் வந்தேன் அத்தை. ஆத்துல மீன் பிடிச்சேன், துள்ளுகண்டை உனக்கு எடுத்துட்டு வந்தேன்.
வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா? அம்மாலாம் நல்லா இருக்கா? சுகர் மாத்திரையெல்லாம் ஒழுங்கா சாப்பிட்றாங்களா?
ம், அதெல்லாம் நல்லா சாப்பிட்றாங்க.
இதோ இருப்பா, அவளுக்கு காலேஜுக்கு நேரம் ஆயிடுச்சு, நம்ம பஸ் ஏற்றி விட்டுட்டு வரேன்.
ஏன் அத்தை, நானே காலேஜில் விட்டுறேன் இன்னைக்கு. இன்னைக்கு எனக்கு வேலை இல்லை, நான் சும்மா தான் இருக்கிறேன், நான் போய் விட்டுட்டு வர்றேன்.
இல்லை இல்லைப்பா தம்பி, வேண்டாம் வேண்டாம். அவள் காலேஜ் ஃப்ரெண்டுங்க கூட போவா, வேண்டாம். உனக்கு ஏன்பா சிரமம், நீ வீட்டில் இரு, நான் போய் பஸ் ஏற்றி விட்டுட்டு வரேன். வாமா ஜனனி.
நான்லாம் லவ் பண்ணா காலேஜுக்குள்ளேயே தான் லவ் பண்ணுவேன். இப்படி காலேஜில் பொண்ணு இல்லைனாலும் பக்கத்து தெருவில் தான் லவ் பண்ணுவேன். உன்ன மாதிரி தூரமா லவ் பண்ணா இப்படி புலம்பிக்கிட்டு தான்டா இருக்கணும்.
மச்சான், தூரமா லவ் பண்ற ஃபீலிங்கே வேறடா, வேற மாதிரி இருக்கும். அவளை பார்க்கலனாலும் மனசு ஃபுல்லா அங்கேயே தான் இருக்கும். அவளுக்கும் மனசு ஃபுல்லா இங்கேயே தான் இருக்கும். அது வேற ஃபீலிங் தான் மச்சான். அதெல்லாம் உனக்கு சொன்னா புரியாது, அதெல்லாம் பண்ணாதான் புரியும்.
ஏ மச்சான், அடுத்த வாட்டி நீ ஊருக்கு போனா சொல்லு, நானும் வரேன்டா மச்சான் உன் கூட. நானும் ஏதாவது பொண்ணை உஷார் பண்ணிட்டு வரேன்டா.
ஆமா, செமஸ்டர் லீவுக்கு நான் போறேன். அங்கதான் இருக்க போறேன் 10 days. ஆனா உன்னையெல்லாம் அழைச்சிட்டு போக மாட்டேன், நீ கனவு காணாத.
மச்சான் நிஜமாவா? செமஸ்டர் லீவுக்கு அங்கே எப்போ போற?
ஆமாண்டா, ஏன் கேக்குற?
மச்சான் மச்சான் நானும் வரேன்டா. இங்கே ரொம்ப போர் அடிக்கும்டா மச்சான். நீ வேற இல்லையா சுத்தம். ஜான் பையன் ஏதோ கோடிங் கிளாஸ் போறானா, அவனை நம்பி என்ன இங்கே விட்டுட்டு போவாத. இத்தனை நாளும் ரணமாயிடும் எனக்கு. நானும் வரேன்டா மச்சான். பாட்டியை பார்க்கணும் போல இருக்குது, கண்ணுக்குள்ளேயே நிற்கிறாங்க எனக்கு.
பாட்டியா? பாட்டியெல்லாம் உன்னை பார்க்கணும்னு சொல்லலையே.
பாட்டி சொல்ல மாட்டாங்கடா, தாத்தா சொல்லியிருப்பாங்கல்ல.
தாத்தாவா? தாத்தா கூட சொல்லலையே.
அப்படியா? என் தங்கச்சி ஜனனி ஏதாவது சொன்னாலா? பார்க்கணும்னு ஏதாவது கேட்டிருப்பாளே.
அவளுக்கு அண்ணன் ஏற்கனவே ஊர்ல இருக்கிறான். உன்ன மாதிரி முட்டை கண்ணெல்லாம் அவனுக்கு அண்ணனா வேணாமா.
மச்சான் இந்த செமஸ்டர் லீவுக்கு நானும் வரேன்டா ஊருக்கு. சரி.
நீயா?
அந்த நம்பர் ஒர்க் ஆகலையாம். அவன் உன்னையே ஏமாத்திட்டு இருக்கான். இல்லை சீனியர், அந்த நம்பர் தான் இருந்தது. I promise. அந்த நம்பர் சுவிட்ச் ஆஃப்ல இருக்குதான் பசங்க சொல்கிறாங்களே. ஏடா நீங்கள் ஏதாவது போய் சொல்கிறீங்களா?
நானே 4 நம்பர் வச்சிருக்கிறேன் ஜோ. லவ் பண்றாவ எத்தனை நம்பர் வச்சிருப்பா? அதுல ஒரு நம்பர் சுவிட்ச் ஆஃப்.
பாத்தியா, பசங்க போய் சொல்ல மாட்டாங்க. இல்லை சீனியர், அந்த நம்பர் தான் சேவ் பண்ணியிருந்தது. நிறைய டைம் அந்த நம்பருக்கு தான் கால் பண்ணி அதிக நேரம் பேசிகிட்டு இருந்தான். ஏண்டி, ஒரு நம்பர் எடுத்து கொடுக்க உனக்கு தெரியல, அப்புறம் என்ன அவன் பின்னாடியே சுற்றினா எப்படி ஒர்க் அவுட் ஆகும்? நம்ம லவ் பண்ணுறவனை தலையை முடியிலேருந்து கால் நுனி வரைக்கும் தெரிஞ்சு வச்சிருக்கணும். லவ் பண்ணுறோம் வேணும்னு நினச்சிட்டா மட்டும் போதுமா? அந்த ஃபோன் நம்பரே ஒழுங்காக எடுக்க முடியல, நீ எங்கே அவன் தலைமுடி கால் நுனியெல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்க போற? ஆ, நான் இன்னொரு டைம் என்ன ட்ரை பண்ணி பார்க்குறேன் சீனியர். இன்னொரு டைம் ட்ரை பண்ணாலும் அதே நம்பர் தான் இருக்கும். என்ன ட்ரை பண்ணி எடுத்து கொடுக்க போற? எப்போ நம்பர் எடுத்து தருவ? செமஸ்டர் லீவ் வேறு வருது சீனியர். நான் சீக்கிரமாகவே எடுத்து தரேன். குழந்தை விவரம் ஆகிறதுக்குள்ளே அதை நீ உஷார் பண்ண ட்ரை பண்ணு. குழந்தை விவரம் ஆயிடுச்சு, அது பால் புட்டியை தேடாது. செமஸ்டர் லீவ் விட்டுட்டாங்கன்னா எடுக்க முடியாது. அதுக்குள்ளே எடுத்து தரப்பாரு. எங்களுக்கு நிறைய விளையாட்டு வேலைகள்லாம் இருக்குது, சரியா? நான் எடுத்து தரேன்.
இவன் ஏன் இந்த குரூப் கூட நின்னுட்டு இருக்கா?
மறுபடியும் ராங் நம்பர்லாம் எடுத்து தராம கரெக்டான நம்பரை எடுத்து கொடு. Okay senior.
Shweta.
குழந்தை உன்னை தேடுது பாரு, என்னன்னு பார்த்து சமாதானப்படுத்து. சரி சீனியர், நான் வரேன். ராம்.
எக்ஸாம் எப்படி எழுதின ஸ்வேதா?
ஆ ஃபைன்டா, நல்லா தான் எழுதியிருக்கேன்.
அந்த குரூப் கிட்ட அதிகமாக வச்சுக்காத, அவங்க நல்லவங்க கிடையாது.
இல்லைடா, எக்ஸாம் பற்றி தான் கேட்டுட்டு இருந்தாங்க, அதான் சொல்லிட்டு இருந்தேன்.
அவங்க கூப்பிட்டா கூட நீ திரும்பி பார்க்காத, அதான் நல்லது. அவங்க கிட்ட நீ பழக்கம் வச்சுக்கிட்டேன்னா அது நம்மளுக்கு தான் ஆபத்து. நம்மளே அவங்க வலையில விசுக்க வச்சிருவாங்க. அவங்க கூப்பிட்டா கூட நீ கண்டுக்காத மாதிரி திரும்பி வந்துரு, சரியா?
சரிடா. சீனியர் ஆச்சே, அப்புறம்.
சீனியர் தான், அதுக்காக அவங்க சீனியர் மாதிரியெல்லாம் நடந்துக்க மாட்டாங்க. வா கிளாஸ்க்கு போலாம்.
மச்சக்காரன்டா அவன், அவன் பார்த்த உடனே ஓடுறா பாரு.
அவன் மட்டும் என்னவா அப்படியே பொத்து நாப்பில் அழைச்சிட்டு போறான் பாத்தியா? அதுக்கெல்லாம் திறமை வேணும்டா.
ஏ ஜானு, அந்த சாப்டர் 2ல சிம்பிளிசிட்டி சால்வ் பண்ணியாடி? அது ஏன்டி அவ்வளோ கஷ்டமாக கேட்டிருக்குது?
ஆடெல்லாம் நமக்கு தெரிஞ்சதாவா கேட்குறாங்க? அவங்களுக்கு தெரிஞ்சதை தான் கேட்குறாங்க. அவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் நம்மளுக்கு தெரிஞ்சதுன்னா நம்ம ஏன் இங்கே உட்காந்துருக்கோம்? நம்ம கூட டீச்சர் ஆகிட்டு இருப்போம்ல.
அந்த சாப்டர் சிம்பிளிசிட்டி கூட சொல்யூஷன் கொடுக்கணும்டி, அவ்வளோதான். சிக்மாலாம் யூஸ் பண்ணியா இல்லையா நீ? சிக்மாலாம் யூஸ் பண்ண தாண்டி, ஆனால் சொல்யூஷன் வரவே இல்லையே.
சொல்யூஷன்லாம் மேடம் தான் போட்டு வச்சிருக்கோம். அதுக்கு மட்டும்தான் அந்த சொல்யூஷன் தெரியும். இது தெரிஞ்சதெல்லாம் நம்மளுக்கு கொஸ்டின் பேப்பராக எடுத்து விடுது. ப்ராக்டிக்கலில் தான் ஒன்றும் பண்ண மாட்டேங்கிறோம், அதில் தான் மார்க் வரலன்னா தியரியில் அதுக்கு மேலே இருக்குது. எப்படியும் அந்த செமஸ்டரில் அரியர் இல்லாமல் தப்பிச்சா போதும்னு நான் இருக்கிறேன்.
எங்கள் அம்மா அரியர் வச்சாலும் வைக்காட்டியும் அடுத்த வருஷம் காலேஜ் அனுப்ப மாட்டேன்னுட்டு. அதனால எனக்கு ஒன்றும் பயமே இல்லடி. நான் பாட்டு கிறுக்கி தள்ளிட்டா தான் வந்துட்டேன்.
ஜனனிக்கு என்ன பிஜி சீட்டு இங்கேயே கிடச்சிரும். அவ கேட்காமலே கூப்பிட்டு கொடுத்துருவாங்க. என்ன ஜென்னி, பிஜி இந்த காலேஜ் தானே?
தெரியலடி, பிஜி எப்படின்னு தெரியல.
அவளுக்கு என்ன கவலை, அவளுக்கு தான் ஃபஸ்ட்டு சீட்டு கொடுப்பாங்க. டொனேஷனும் ஈஸியாக கிடச்சிடும். நம்ம மார்க்கை பார்த்தாலே முறப்பாளுக.
ஸ்டூடெண்ட்ஸ், எக்ஸாம்லாம் எப்படி எழுதுனீங்க?
எழுதணும் மேம், நல்லா எழுதணும் மேம்.
ஆனால் என்ன, நாங்கள் படித்த கொஸ்டின் தான் நீங்கள் கேட்கல, நீங்கள் படிச்சுட்டு வந்த கொஸ்டின் தான் கேட்டிருக்கிறீங்க போல்.
இது
இல்லை மேம், நான் படித்த ஆன்சர்லாம் எழுதி வச்சிருக்கிறேன்.
ஆன்சர் எழுதி வச்சிருக்கிறியா? கேட்ட கொஸ்டினுக்கு ஆன்சர் எழுதிருக்கிறியா இல்லையா?
எழுதியிருக்கிறேன் மேம், எல்லா ஆன்சரும் எழுதியிருக்கிறேன்.
உனக்கு தெரிஞ்ச ஆன்சர்லாம் எழுதி வச்சிருக்கிற அப்படி தானே? கொஸ்டினை படித்து பார்த்து அதுக்கு தான் ஆன்சர் எழுதணும்.
மேம், நாங்கள் படித்த கொஸ்டின்லாம் எப்போ மேம் நீங்கள் எக்ஸாமில் கேட்பீங்க?
அடுத்த எக்ஸாம் வரும்போது சொல்கிறேன், என்னென்ன கொஸ்டின் படிச்சிருக்கிறேன்னு எழுதிட்டு வந்து கொடு. அதை அப்படியே கொஸ்டினாக மாற்றி உனக்கு மட்டும் கொடுக்குறேன்.
Okay ma'am.
Okay மாமா, நீ எல்லாம் என்னத்தை கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ண போறியோ? உங்கள் அம்மாலாம் உன்னை டப்பா டப்பாவாக சோத்தை கட்டி தலையை பின்னி கண்ணாடியை மாட்டி அமுச்சு விட்டுட்டாங்க. என்னத்துக்கு காலேஜ் வரீங்க? பேசாமல் சோத்து முட்டையை கட்டிட்டு போய் மரத்தடியில் தின்னுட்டு படுத்து தூங்க வேண்டியதானே?
அதை தான் நானே எங்கள் அம்மா கிட்ட சொன்னேன், கேட்க மாட்டேங்குது.
என்ன சொல்கிற?
ஒன்றும் இல்லை மேம், அரியர் எல்லாம் கிளியர் பண்ணிட்டு தான் நான் அந்த காலேஜ் விட்டு போவேன் மேம்.
ஸ்டூடெண்ட்ஸ், செமஸ்டர் லீவை யூஸ்ஃபுல்லாக யூஸ் பண்ணிக்கோங்க. கோடிங் கிளாஸஸ் ஏதாவது இருந்தால் ஜாயின் பண்ணுங்க. கோடிங் கற்றுக்கோங்க. ஃப்யூச்சரில் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வீட்டில் சும்மா உட்காந்து கதை பேசிக்கிட்டு டிவி பார்த்துட்டு கிடக்காதீங்க. நேரத்தை வேஸ்ட் பண்ணாதீங்க. இப்படி இந்த டேஸ்லாம் உங்களுக்கு கிடைக்காது.
எங்கள் அம்மா எனக்கு பேன் பார்த்து விடவே இந்த 10 நாள் போயிடும்.
யாரெல்லாம் பிஜி கண்டினியூ பண்ணுவீங்க?
மேம் எனக்கு பிஜி பண்ணணும்னு தான் ஆசை. இந்த செமஸ்டரில் எப்படியாவது அரியர் இல்லாமல் கிளியர் பண்ணி விட்ருங்க மேடம். இங்கேவே பிஜி பண்ணுறேன்.
கிளியர் பண்ணுறதுக்கு பேப்பரில் ஏதாவது இருந்தால் தானே? கேட்ட கொஸ்டினை 2 வாட்டி 3 வாட்டி எழுதி வச்சிருந்தா எப்படி கிளியர் பண்ணுறது? இனிமேல் ஸ்டூடெண்ட்ஸ், இந்த செமஸ்டர் லீவை யூஸ்ஃபுல்லாக பயன்படுத்திக்கோங்க. கோல்டன் டேஸ் ரிட்டன் கிடைக்காது.
Okay ma'am.
Thank you ma'am.
நானும் நான் அந்த செமஸ்டர் லீவுக்கு எங்கள் மாமா வீட்டுக்கு போவேண்டி. ஜாலியாக இருக்கும் தெரியுமா? எங்கள் மாமா எனக்கு நுங்கெல்லாம் பறிச்சு தருவாங்க. ஜாலியாக இருக்கும். ம், எங்கள் மாமா கூட காலையில் வீட்டுக்கு வந்திருந்தாங்கடி. அடி? ஆமாண்டி, என்னன்னு தெரியல. நான் காலேஜ் கிளம்பிட்டு இருக்கும்போது வந்தாங்க. சும்மா வந்திருப்பாங்கடி. ஏ இல்லடி, எங்கள் அம்மா அப்பாவும் நேற்று பேசிகிட்டு இருந்தாங்க. எங்கள் அப்பா சொன்னாங்க, மாமாக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துடலாம் அப்படின்னு. உனக்கு என்னடி இப்போ கல்யாணத்துக்கு அவசரம்? பிஜி முடிச்சோன்னு தானே கல்யாணம் பண்ணுவாங்க. அதாண்டி எனக்கும் தெரியல, பிஜி பண்ணுவானா என்னன்னே தெரியலடி. ஏய் என்னடி சொல்கிற? ஆமாண்டி, அப்படி தாண்டி பேசிட்டாங்க. பிஜி எதுக்கு பண்ணிட்டு, அவள் கல்யாணம் பண்ணி தானே போக போகிறா, எதுக்கு மேற்கொண்டு படிச்சுக்கிட்டு அப்படி சொல்கிறாங்கடி. ஏய் ஜானு, ராம்கிட்ட இதெல்லாம் சொன்னியா? இல்லடி, அவன்கிட்ட எதுவும் இன்னும் சொல்லலை. சொல்லணும். அவன் செமஸ்டர் லீவுக்கு ஊருக்கு வரேன் இருக்கான். அப்போ தான் இதை பற்றி சொல்லணும். அவன்கிட்ட இப்போவே சொல்லிடுறி. அதுக்கப்புறம் நாள் கடந்துருச்சுன்னா அப்புறம் உங்களுக்கு தான் கஷ்டம். இப்போவே சுச்சுவேஷன் நீ அவன்கிட்ட சொல்லிட்டாதான் ஏதாவது பிளான் பண்ண முடியும். நீங்கள் பிளான் பண்ண என்னடி இருக்குது? அவங்க வீட்டில் எப்படியும் அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க. எங்கள் அப்பா கண்டிப்பாக ஒத்துக்க மாட்டார். எங்கள் அம்மாவை கூட ஏதோ கன்வின்ஸ் பண்ணி ஒத்துக்க வச்சிடலாம். எங்கள் அப்பா கண்டிப்பாக ஒத்துக்க மாட்டார். அதுலேயும் எங்கள் மாமா, ரெண்டு மாமாவும் ரொம்ப மோசம் வேற. ரெண்டு பேருமே ரொம்ப போக்கிரித்தனம் பண்ணுறவங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, எப்படி வாழ விடுவாங்க, எதுவுமே புரியலடி. ஏய் ஜானு, நீ புரியலன்னு புலம்பிட்டு இருக்காத. அவன் வந்தானா எல்லாத்தையும் சொல்லிடு. உன் சுச்சுவேஷன்லாம் அவன்கிட்ட சொல்லிடு. சொன்னாதான் அவன் தெளிவாக முடிவெடுப்பான். ஏன்னா நீ அப்புறம் புலம்பிகிட்டே இருக்க வேண்டியதான். புரியுதா? வீட்டில் அக்செப்ட் பண்ணிக்கலன்னா என்னடி பண்ணுறது? ஏண்டா காலேஜ் முடியுதுன்னு இருக்குதுடி. அட்லீஸ்ட் காலேஜ் இருந்தாவது கொஞ்ச நாள் நான் தப்பிச்சிடுவேன். ஏய் நீ படிக்கணும், நான் கண்டிப்பாக படிக்கணும்னு வீட்டில் சொல்லி பாருடி. அதெல்லாம் அவங்க கேட்க மாட்டாங்கடி. எங்கள் அம்மா மட்டும்தான் என் பேச்சு கேட்பாங்க. எங்கள் அப்பாலாம் என் பேச்சு காது கூட கொடுக்க மாட்டார். அவங்க தானே ஃபீஸ் கட்டுறாங்க, அப்படிங்கிறப்ப நம்ம பேச்சு எப்படி கேட்பாங்க? எனக்கு மார்னிங் எங்கள் மாமா வந்ததுலேருந்தே எனக்கு கொஞ்சம் நெருடலாகவே இருக்குடி, பயமாக வேற இருக்குடி. ஜானு, நீ ஃபீல் பண்ணாதடி. அவன் எப்போ வர்றான்? தெரியலடி. அவன் செமஸ்டர் லீவ் விட்டோன்னே வரேன்னு சொன்னான். அப்புறம் என்ன, அவன் தான் வர்றானே, நேரில் சொல்லு. ஃபோனில் எதுவும் சொல்லாத, நேரில் சொல்லு, அதான் கரெக்டாக இருக்கும். நீ ஸ்ட்ராங்காக இருக்கேல. ம், அப்புறம் என்ன, பயப்படாமல் இரு. ஸ்டேட்டஸை காரணம் காட்டி பிரிச்சுடுவாங்களோன்னு பார்க்குறியா? ஆமாண்டி. ஸ்டேட்டஸை பார்த்துருந்தா அவன் உன் பின்னாடி இவ்வளோ நாள் சுற்றிருக்க மாட்டானடி. இவ்வளோ செஞ்சிருக்க மாட்டான்ல உனக்காக. இவ்வளோ ஓடி வர்றான் அவன் அவ்வளோ தூரத்துலேருந்து. அவன் உன்னை விட்டுற மாட்டான்டி. ம், எனக்கும் நம்பிக்கை இருக்குடி. ஆனாலும் இவங்கெல்லாம் சேர்ந்து ஏதாவது பண்ணிடுவாங்களோன்னு பயமாகவும் இருக்குடி. ஏய், அவனை பார்த்தா அதெல்லாம் யாருக்கும் பயப்படுற மாதிரி தெரியலடி. அவன் பக்கத்துலேயே இருந்தா எனக்கு கூட அதிகமாக தைரியம் இருக்கும்டி. அவன் ரொம்ப தூரமாலாம் இருக்கான். எனக்கு அதுவே பலகீனமாகுதுடி. இந்த தூரமே எங்களை பலவீனமாக்குது. அவனுக்கு இந்த வருஷம் கோர்ஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சுன்னா அவன் ஜாப் ஏதாவது தேடிடுவான்டி. அப்புறம் உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக தானே இருக்கும். அதுக்கப்புறமா நீங்கள் வீட்டில் பேசுங்க, அப்புறம் செட் ஆகிடும். படிக்கும் போது இதை பற்றிலாம் பேசினா யாரும் அக்செப்ட் தானடி பண்ணிக்க மாட்டாங்க. தெரியலடி, ஒன்றுமே புரியலடி. அவன் அங்கவும் நான் இங்கவும் இருந்துட்டு எங்களோட ஃபீலிங்ஸ் யாருக்கு தான் புரியும்?
நீண்ட தூரம் போன போதும் நீங்குமோ காதலே.